பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, உமது நாவினால் இறைவனை புகழ்ந்து பல அற்புதங்களைச் செய்தீரே, அதேபோல எங்கள் நாவையும் ஆசீர்வதித்து தூய்மைப்படுத்துவீராக. நாங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் ஆறுதல் தரும் மருந்தாகவும் நம்பிக்கையூட்டும் ஒளியாகவும் மாற அருள் புரியும். வீணான பொய்களையும் வீண் பேச்சுகளையும் தவிர்த்து உமது நல்வழியில் எங்களை எப்போதும் நடத்திச் செல்ல வேண்டுகிறோம். பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தந்தருளும். வாழ்க்கையின் சவால்களைக் கண்டு நாங்கள் பயப்படும்போது உமது அசைக்க முடியாத நம்பிக்கையை எங்களுக்கும் பெற்றுத்தந்து எங்களை வீரர்களாக மாற்றியருளும். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலைகளை நீக்கி எங்கள் மனதில் இருக்கும் இருண்ட மேகங்களை உமது ஒளியால் கலைத்து விடுவீராக. இருண்ட பாதையில் நடக்கும் எங்களுக்கு உமது பரிந்துரை ஒரு பாதுகாப்பாக இருந்து நாங்கள் இடறி விழாதபடி எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். பகைவர்களின் சூழ்ச்சிகள் எங்களை அணுகாதபடி உமது பாதுகாப்பு வேலிக்குள் எங்களை எப்போதும் வைத்திருப்பீராக. எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான உடல் மற்றும் உள்ள ஆரோக்கியத்தை தாராளமாக தந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். பிரிவினைகளும் சண்டைகளும் எங்கள் வீட்டை விட்டு அகலச் செய்து ஒற்றுமையின் பிணைப்பால் எங்கள் இதயங்களை ஒன்றாக இணைப்பீராக. வேலையில்லாமல் தவிக்கும் இளைஞர்களுக்கு நல்ல வழிகளை காட்டி அவர்கள் கௌரவமாக வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தை நீர் பெற்றுத் தருவீராக. உமது புனித நாமத்தைச் சொல்லி உம்மை தேடி வரும் ஒவ்வொருவரின் கண்ணீரையும் துடைத்து ஒரு அதிசயத்தைச் செய்ய வேண்டுகிறோம். வறுமை மற்றும் கடன் சுமைகளிலிருந்து எங்களுக்கு ஒரு முழுமையான விடுதலையை தந்து எங்கள் வாழ்வை செழிக்கச் செய்ய வேண்டுகிறோம். உமது பரிந்துரை ஒருபோதும் வீண் போகாது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். கேட்கும் முன்னரே வரம் தரும் தயாள மனதுடையவரே, எங்கள் கூக்குரலுக்குச் செவிசாய்த்து இதோ இப்போதே எங்களுக்கு உதவி செய்யத் தொடங்கிவிட்ட உமது கருணைக்காக நன்றி கூறுகிறோம். புனித அந்தோணியாரே, உமது அன்பும் அரவணைப்பும் எங்களை எப்போதும் காக்கும் என்ற உறுதியோடு இப்பிரார்த்தனையை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நாளை விடியும் பொழுது எங்களுக்கு நற்செய்தியை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இறைவனின் ஆசீர்வாதம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் தங்குவதாக. ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணகப் பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.